வணக்கம். எனது பெயர் பிரின்சி. நான் திண்டுக்கல் மறை மாவட்டம் புனித வளனார் பேராலயத்தை சேர்ந்தவள். பொதுவாக நம்முடைய தாய் திரு அவையாம் கத்தோலிக்க திருச்சபையும் பிரிந்த சபையினருக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று கேட்டால், நாங்கள் பொட்டு வைப்போம், அவர்கள் வைக்க மாட்டார்கள். எங்கள் சர்ச்சில் சிலுபம் இருக்கும், அவர்களிடம் இருக்காது. விவிலிய வார்த்தையில் மாறுபாடு இருக்கும் என்று மட்டுமே சொல்வோம். ஆனால் யாரும் சப்பரத்தை பற்றி அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் நமது திருச்சபையில் அது முக்கிய பங்கு ஆற்றுகிறது. முந்தைய காலத்தில் நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் நற்கருணையை பவனியாக அழைத்து வந்தும் நோய் நீங்கிற்று என்று அதே முறையை தான் நாம் இப்போது வரை கடைபிடிக்கின்றோம். இதற்காக நான் பயன்படுத்திய இறை வசனம், I must preach the kingdom of God to other cities also, for therefore am I sent. அதாவது இயேசு எதற்காக இவ்வுலகிற்கு வந்தார் என்றால் மக்களுக்கு நற்செய்தியை பறைசாற்றுவதற்காகத்தான். நாமும் இன்று வரை தேரை ஒரு நற்செய்தி கருவியாக பயன்படுத்துகிறோம். எனது குடிலின் மைய கருத்து, dear heart, enjoy and wait, here it is, the Lord is coming to your house. அதாவது எனது இதயமே மகிழ்ந்து காத்திரு, இதோ ஆண்டவர் உன் இல்லம் நோக்கி வருகிறார். நமது மரபு இயேசு ஏழ்மையாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். அதை குறிக்கும் விதமாக இதை அமைத்துள்ளேன். இறுதியாக இயேசு நம்மிடையே எழுந்தருளினார் என்றால் நமது இல்லம் உள்ளம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.